என்றும் வாழும் எல்லாம் இறைவா நீர் நிறைவாய் தருகிற உமது தூய அருளுக்காய் நன்றியப்பா உமது பேர் அருளினால் உமது அன்பில் நிலைத்திருக்கவும் உமது திருமகனின் உயிர்ப்பில் நாங்கள் கொண்டாடிய மறை பொருளின்படி வாழவும் எம்மை ஆசீர்வதி உம்மையே நம்பியிருக்கவும் உமக்காகவே வாழவும் எமக்கு வரம் தாரும் ஆமென் என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா நீர் நிறைவாய் தருகிற உமது தூய அருளுக்காய் நன்றியப்பா உமது பேர் அருளினால் உமது அன்பில் நிலைத்திருக்கவும் உமது திருமகனின் உயிர்ப்பில் நாங்கள் கொண்டாடிய மறை பொருளின்படி வாழவும் எம்மை ஆசீர்வதி தருளும் உம்மையே நம்பியிருக்கவும் உமக்காகவே வாழவும் எமக்கு வரம் தாரும் ஆமேன் என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா நீர் நிறைவாய் தருகிற உமது தூய அருளுக்காய் நன்றி உமது பேர் அருளினால் உமது அன்பில் நிலைத்திருக்கவும் உமது திருமகனின் உயிர்ப்பில் நாங்கள் கொண்டாடிய மறை பொருளின்படி வாழவும் எம்மை ஆசீர்வதி தருளும் உம்மையே நம்பியிருக்கவும் உமக்காகவே வாழவும் எமக்கு வரம் தாரும் ஆமேன் என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா நீர் நிறைவாய் தருகிற உமது தூய அருளுக்காய் நன்றி அப்பா உமது பேர் அருளினால் உமது அன்பில் நிலைத்திருக்கவும் உமது திருமகனின் உயிர்ப்பில் நாங்கள் கொண்டாடிய மறைபொருளின்படி பொருளின்படி வாழவும் எம்மை ஆசீர்வதி தருளும் உம்மையே நம்பியிருக்கவும் உமக்காகவே வாழவும் எமக்கு வரம் தாரும் ஆமேன் என்றும் வாழும் வல்ல இறைவா நீர் நிறைவாய் தருகிற உமது தூய அருளுக்காய் நன்றியப்பா உமது பேர் அருளினால் உமது அன்பில் நிலைத்திருக்கவும் உமது திருமகனின் உயிர்ப்பில் நாங்கள் கொண்டாடிய மறை பொருளின்படி வாழவும் எம்மை ஆசிர்வதி தருளும் நம்பி நம்பியிருக்கவும் உமக்காகவே வாழவும் எமக்கு வரம் தாரும் ஆமேன்